கிளிநொச்சியில் இலங்கை தமிழரசு கட்சி அமோக வெற்றி. கொழும்பு மாநகர சபையை இழக்குமா அனுர தரப்பு? வியூகம் வகுக்கும் சஜித். நீதிமன்றத்தில் சரணடைந்த பிரசன்ன ரணவீர. வடக்கில் தமிழ் கட்சிகள் ஆதிக்கம், பெரும்பான்மை இழந்த ஆளும் கட்சி. வவுனியா மாவட்டத்தின் இறுதி முடிவுகள், தேசிய மக்கள் சக்தி ஆதிக்கம். இதுவரையான தேர்தல் முடிவுகளின் அடிப்படையில் முன்னிலை வகிக்கும் கட்சி விவரங்கள். இந்தியாவின் தாக்குதலுக்கு பாகிஸ்தான் கண்டனம். திருகோணமலை உள்ளூராட்சி மன்றங்களின் தேர்தல் முடிவுகள். நடைபெற்ற உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் கிளிநொச்சி மாவட்டத்திற்கான அனைத்து முடிவுகளும் வெளியாகியுள்ளது. இதற்கமைய பச்சிலைப்பள்ளி பிரதேச சபை, கரைச்சி பிரதேச சபை மற்றும் பூநகரி பிரதேச சபை உள்ளிட்ட 3 பிரதேச சபைகளையும் இலங்கை தமிழரசு கட்சி கைப்பற்றியுள்ளது. நடந்து முடிந்துள்ள உள்ளூராட்சி சபை தேர்தலின் கிளிநொச்சி கரைச்சி பிரதேச சபையின் வாக்குகளின் அடிப்படையில் இலங்கை தமிழரசு கட்சி 20,962 வாக்குகளையும், தேசிய மக்கள் சக்தி 7,319 வாக்குகளையும், ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி 5,058 வாக்குகளையும், தமிழ் தேசிய மக்கள் முன்னணி 2,712 வாக்குகளையும், ஐக்கிய மக்கள் சக்தி 2,195 வாக்குகளையும் பெற்றுள்ளது. கிளிநொச்சி பூநகரி பிரதேச சபைக்கான தேர்தல் முடிவுகள் வெளியாகியுள்ள நிலையில் கட்சி பெற்றுள்ள வாக்குகளின் அடிப்படையில் இலங்கை தமிழரசு கட்சி 5,171 வாக்குகளையும், ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி 2,355 வாக்குகளையும், தேசிய மக்கள் சக்தி 1,885 வாக்குகளையும், EPDP 971 வாக்குகளையும், சுயேட்சை குழுக்கள் 632 வாக்குகளையும் பெற்றுள்ளது. பச்சிலைப்பள்ளி பிரதேச சபைக்கான தேர்தல் முடிவுகள் கட்சிகள் பெற்றுள்ள வாக்குகளின் அடிப்படையில் இலங்கை தமிழரசு கட்சி 3,040 வாக்குகளையும், ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி 1,511 வாக்குகளையும், தேசிய மக்கள் சக்தி 1,349 வாக்குகளையும், தமிழ் தேசிய மக்கள் முன்னணி 508 வாக்குகளையும், ஐக்கிய மக்கள் சக்தி 208 வாக்குகளை பெற்றுள்ளது. நாடு முழுவதும் நடைபெற்ற உள்ளூராட்சி தேர்தல் முடிவுகளுக்கு அமைய ஆளும் கட்சி அதிகாரத்தை கைப்பற்றுவதில் சிக்கல் நிலைமையை எதிர்நோக்கியுள்ளது. இதுவரை வெளியான தேர்தல் முடிவுகளுக்கு அமைய 94 மன்றங்களில் பெரும்பான்மையுடன் தேசிய மக்கள் சக்தி வெற்றி பெற்றுள்ளது. ஏனைய மன்றங்களில் கூட்டணி மூலம் அதிகாரத்தை கைப்பற்ற வேண்டிய நெருக்கடி நிலை ஏற்பட்டுள்ளது. அதேவேளை எதிர்க்கட்சியும் நெருக்கமான பெறுபேறுகளை பெற்றுள்ள நிலையில் அவர்களும் கூட்டணி அமைப்பதற்கான பேச்சுவார்த்தைகளில் ஈடுபட்டுள்ளனர். இந்த நிலையில் கொழும்பு மாநகர சபையின் அதிகாரத்தை கைப்பற்றுவதில் தேசிய மக்கள் சக்திக்கு நெருக்கடி நிலை ஏற்பட்டுள்ளது.
இவ்வாறான சூழ்நிலையில் கொழும்பு மாநகர சபையில் முழுமையான பெரும்பான்மையை ஆளும் தரப்பினால் பெற முடியவில்லை என்று எதிர்க்கட்சி நாடாளுமன்ற உறுப்பினர் முஜிபுர் ரஹ்மான் தனது சமூக வலைதளத்தில் பதிவொன்றை இட்டிருக்கின்றார். அதாவது எதிர்க்கட்சி ஒன்றுபட்டால் தேசிய மக்கள் சக்தி நகராட்சியின் பொறுப்பை ஏற்றதை தடுக்க முடியும். முஜிபுர் ரஹ்மானின் பேஸ்புக் பதிவின்படி தேசிய மக்கள் சக்தி 48 ஆசனங்களையும் எதிர்க்கட்சி 69 ஆசனங்களையும் பெற்றுள்ளது. முன்னாள் ராஜாங்க அமைச்சர் பிரசன்ன ரணவீர மகர நீதவான் நீதிமன்றத்தில் சரணடைந்துள்ளதாக தெரியவந்துள்ளது. போலி ஆவணங்களை தயாரித்து கிரிபத்கொட பிரதேசத்தில் உள்ள அரச காணியொன்றை விற்பனை செய்த சம்பவம் தொடர்பில் பிரசன்ன ரணவீரவை கைது செய்ய திறந்த பிடியாணை பிறப்பிக்கப்பட்டிருந்தது. இந்த நிலையில் பிரசன்ன ரணவீர மகர நீதவான் நீதிமன்றத்தில் சரணடைந்துள்ளார். இந்த சம்பவம் தொடர்பாக முன்னாள் அமைச்சர் மேர்வின் சில்வாவும் விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளார் என்பது குறிப்பிடத்தக்கது. 2025 உள்ளூராட்சி மன்ற தேர்தல் முடிவுகள் தற்போது வெளியாகியுள்ள நிலையில் கொழும்பு மாவட்டத்தில் உள்ள அனைத்து உள்ளூராட்சி மன்றங்களிலும் தேசிய மக்கள் சக்தி வெற்றி பெற்றுள்ளது. எனினும் அவற்றில் ஒரு சில உள்ளூராட்சி மன்றங்களை தவிர ஏனைய அனைத்திலும் பெரும்பான்மையை அக்கட்சி இழந்துள்ளது. சமீபத்திய தேர்தலுடன் ஒப்பிடும்போது நாமல் ராஜபக்ச தலைமையிலான இலங்கை பொதுஜன பெரமுனவும் திலித் ஜெயவீரவின் தலைமையிலான சர்வஜன பாலவும் முன்னேற்றம் கண்டுள்ளது. மேலும் வடக்கில் தமிழ் கட்சிகள் முன்னிலை தமக்கான ஆசனங்களை தக்க வைத்துள்ளன. ஜனாதிபதி மற்றும் பொதுத் தேர்தலில் தோற்கடிக்கப்பட்ட நாமல் தலைமையிலான கட்சி மொத்த வாக்குகளில் 9% அதிகமாக பெற்றுள்ளது. மேலும் இதுவரை அறிவிக்கப்பட்ட பெரும்பாலான முடிவுகளில் தேசிய மக்கள் சக்தி சுமார் 5% வாக்குகளை பெற்றுள்ளது. நடைபெற்ற உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் வவுனியா மாவட்டத்திற்கான அனைத்து முடிவுகளும் வெளியாகியுள்ளது. இதற்கமைய வவுனியா மாநகர சபையை ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியும், வவுனியா வடக்கு பிரதேச சபையை தேசிய மக்கள் சக்தியும், வெங்கழ செட்டிகுள பிரதேச சபையை ஐக்கிய மக்கள் சக்தியும், வவுனியா தெற்கு பிரதேச சபையை தேசிய மக்கள் சக்தியும் கைப்பற்றியுள்ளது. இதன்படி தேசிய மக்கள் சக்தி 17,984 வாக்குகளை பெற்று 26 ஆசனங்களை கைப்பற்றியுள்ளது. இலங்கை தமிழரசு கட்சி 13,385 வாக்குகளை பெற்று 16 ஆசனங்களை கைப்பற்றியுள்ளது. ஐக்கிய மக்கள் சக்தி 10,596 வாக்குகளை பெற்று 15 ஆசனங்களை கைப்பற்றியுள்ளது. ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி 9,215 வாக்குகளை பெற்று 12 ஆசனங்களை கைப்பற்றியுள்ளது. நடந்து முடிந்துள்ள உள்ளூராட்சி சபை தேர்தலில் வவுனியா தெற்கு சிங்கள பிரதேச சபைக்கான தேர்தல் முடிவுகளும் வெளியாகியுள்ளது. கட்சிகள் பெற்றுள்ள வாக்குகளின் அடிப்படையில் தேசிய மக்கள் சக்தி 3645 வாக்குகளை பெற்றுள்ளது. ஐக்கிய மக்கள் சக்தி 1844 வாக்குகளை பெற்றுள்ளது. சர்வஜன அதிகார கட்சி 758 வாக்குகளை பெற்றுள்ளது. இலங்கை தொழிலாளர் கட்சி 662 வாக்குகளை பெற்றுள்ளது. ஏனைய கட்சிகள் மற்றும் சுயேட்சை குழுக்கள் 1602 வாக்குகளை பெற்றுள்ளது.
கட்சிகள் பெற்றுக் கொண்டுள்ள வாக்குகளின் அடிப்படையில் தேசிய மக்கள் சக்தி 2650 வாக்குகளை பெற்றுள்ளது. இலங்கை தமிழரசு கட்சி 2210 வாக்குகளை பெற்றுள்ளது. ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி 1696 வாக்குகளை பெற்றுள்ளது. கட்சிகள் பெற்றுக்கொண்ட வாக்குகளின் அடிப்படையில் தேசிய மக்கள் சக்தி 7260 வாக்குகளை பெற்றுள்ளது. இலங்கை தமிழரசு கட்சி 7033 வாக்குகளை பெற்றுள்ளது. ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டமைப்பு 3949 வாக்குகளை பெற்றுள்ளது. ஐக்கிய மக்கள் சக்தி 3870 வாக்குகளை பெற்றுக் கொண்டுள்ளது. நடந்து முடிந்துள்ள உள்ளூராட்சி சபை தேர்தலில் வவுனியா பிரதேச சபைக்கான தேர்தல் முடிவுகள் அடிப்படையில் கட்சிகள் பெற்றுக்கொண்ட வாக்குகள் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டமைப்பு 2350 வாக்குகளை பெற்றுள்ளது. தேசிய மக்கள் சக்தி 2344 வாக்குகளை பெற்றுள்ளது. இலங்கை தொழிலாளர் கட்சி 2293 வாக்குகளை பெற்றுள்ளது. இலங்கை தமிழரசு கட்சி 2185 வாக்குகளை பெற்றுள்ளது. ஏனைய கட்சிகள் மற்றும் சுயேட்சை குழுக்கள் 3340 வாக்குகளை பெற்றுள்ளது. நடந்து முடிந்துள்ள உள்ளூராட்சி சபை தேர்தலின் வவுனியா வெங்கல சட்டிக்குள பிரதேச சபைக்கான தேர்தல் முடிவுகளின் அடிப்படையில் ஐக்கிய மக்கள் சக்தி 2838 வாக்குகளை பெற்றுள்ளது. தேசிய மக்கள் சக்தி 2085 வாக்குகளை பெற்றுள்ளது. இலங்கை தமிழரசு கட்சி 1957 வாக்குகளை பெற்றுள்ளது. நடந்து முடிந்துள்ள உள்ளூராட்சி சபை தேர்தலின் வவுனியா பிரதேச சபைக்கான தேர்தல் முடிவுகள் வெளியாகி இருக்கின்ற நிலையில் கட்சிகள் பெற்றுக்கொண்ட வாக்குகளின் அடிப்படையில் தேசிய மக்கள் சக்தி 2650 வாக்குகளை பெற்றுள்ளது. இலங்கை தமிழரசு கட்சி 2210 வாக்குகளை பெற்றுள்ளது. ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டமைப்பு 1255 வாக்குகளை பெற்றுள்ளது. ஏனைய அரசியல் கட்சிகள் மற்றும் சுயேட்சை குழுக்கள் 2639 வாக்குகளை பெற்றுள்ளது. நடைபெற்ற உள்ளூராட்சி மன்ற தேர்தலுக்கு அமைய இன்று காலை 9 மணி வரை வெளியான முடிவுகளின் அடிப்படையில் தேசிய மக்கள் சக்தி தொடர்ந்து முன்னிலை வகித்து வருகின்றது. இதற்கமைய வெளியான 273 உள்ளூராட்சி மன்றங்களுக்கான உத்தியோகபூர்வ முடிவுகளின் அடிப்படையில் தேசிய மக்கள் சக்தி 34,87,832 வாக்குகள், 3072 உறுப்பினர்கள். ஐக்கிய மக்கள் சக்தி 16,95,586 வாக்குகள், 1345 உறுப்பினர்கள். Srilanka பொதுஜன பெரமுன 7,67,776 வாக்குகள், 597 உறுப்பினர்கள். ஐக்கிய தேசிய கட்சி 3,62,701 வாக்குகள், 290 உறுப்பினர்கள்.
பொதுஜன ஐக்கிய முன்னணி 3,01,337 வாக்குகள், 239 உறுப்பினர்கள். இலங்கை தமிழரசு கட்சி 2,44,593 வாக்குகள், 319 உறுப்பினர்கள். சர்வஜன அதிகாரம் 2,19,916 வாக்குகள், 171 உறுப்பினர்கள். ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரஸ் 94,762 வாக்குகள், 79 உறுப்பினர்கள். ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி 84,669 வாக்குகள், 102 உறுப்பினர்கள். அகில இலங்கை மக்கள் காங்கிரஸ் 67,454 வாக்குகள், 97 உறுப்பினர்கள். அகில இலங்கை தமிழ் காங்கிரஸ் 62,333 வாக்குகள், 49 உறுப்பினர்கள். நடந்து முடிந்துள்ள உள்ளூராட்சி சபை தேர்தலின் திருகோணமலை நகரசபைக்கான தேர்தல் முடிவுகள் வெளியாகியுள்ளது. கட்சிகள் பெற்றுக்கொண்ட வாக்குகளின் அடிப்படையில் அகில இலங்கை மக்கள் காங்கிரஸ் 4,859 வாக்குகள், இலங்கை தமிழரசு கட்சி 4,147 வாக்குகள், தேசிய மக்கள் சக்தி 1,586 வாக்குகள், ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரஸ் 2,656 வாக்குகள், சுயேட்சை குழு 509 வாக்குகள். உள்ளூராட்சி சபை தேர்தலின் திருகோணமலை பதவிஸ்ரீபுர பிரதேச சபைக்கான தேர்தல் முடிவுகள். கட்சி பெற்றுக் கொண்ட வாக்குகளின் அடிப்படையில் தேசிய மக்கள் சக்தி 3,407 வாக்குகள், ஐக்கிய மக்கள் சக்தி 1,109 வாக்குகள், பொதுஜன பெரமுன 746 வாக்குகள், பொதுஜன முன்னணி 660 வாக்குகள். உள்ளூராட்சி சபை தேர்தலின் திருகோணமலை நகரசபைக்கான தேர்தல் முடிவுகளின் அடிப்படையில் இலங்கை தமிழரசு கட்சி 8,495 வாக்குகள், தேசிய மக்கள் சக்தி 5,825 வாக்குகள், ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி 3,500 வாக்குகள். திருகோணமலை கிண்ணியா நகரசபைக்கான தேர்தல் முடிவுகள் வெளியாகியுள்ளது. ஐக்கிய மக்கள் சக்தி 5,747 வாக்குகள், அகில இலங்கை மக்கள் காங்கிரஸ் 5,059 வாக்குகள், முஸ்லிம் காங்கிரஸ் 4,872 வாக்குகள், தேசிய மக்கள் சக்தி 2,714 வாக்குகள், ஏனைய கட்சிகள் 2,341 வாக்குகள். இந்தியா மேற்கொண்ட ஏவுகணை தாக்குதலை தூண்டுதல் இல்லாததும் வெளிப்படையான போர் நடவடிக்கை எனவும் பாகிஸ்தான் கடுமையாக கண்டித்துள்ளது. பாகிஸ்தான் வெளியுறவுத்துறை இன்று அதிகாலை வெளியிட்டுள்ள அறிக்கையில் இந்த கண்டனத்தை வெளியிட்டுள்ளது. இந்திய விமானப்படை தங்கள் விமானங்களை இந்திய எல்லைக்குள் வைத்தபடி முரிகோ, பாகல்பூர் மற்றும் ஹொட்வின் முசாஃபராத் பகுதியில் சர்வதேச எல்லையை தாண்டி பொதுமக்கள் வாழும் இடங்களை குறிவைத்து தாக்குதல் நடத்தியதாகவும் இது பாகிஸ்தானின் இறையாண்மையை சீர்குலைக்கும் செயல் என குற்றம் சுமத்தியுள்ளது. இந்த தாக்குதலில் பெண்கள், குழந்தைகள் உட்பட பொதுமக்கள் உயிரிழந்துள்ளதாகவும் விமான போக்குவரத்தும் இதனால் பெரும் ஆபத்து ஏற்பட்டுள்ளதாகவும் பாகிஸ்தான் வெளியுறவுத்துறை கூறியுள்ளது.
இது இந்தியா ஏற்கனவே திட்டமிட்ட ஒரு போர் நடவடிக்கை என பாகிஸ்தான் பிரதமர் ஷரீப் குற்றம் சாட்டியுள்ளார். இந்தியாவின் இந்த போர் துவக்க தாக்குதலுக்கு பாகிஸ்தான் உரிய பதிலை வழங்கும் உரிமை பெற்றிருக்கின்றது. அந்த பதில் ஏற்கனவே வழங்கப்பட்டுக் கொண்டிருக்கின்றது என தெரிவித்துள்ளார். பாகிஸ்தான் மக்கள் மற்றும் பாகிஸ்தான் படை எதிரிகளை எவ்வாறு சமாளிப்பது என்பதை நன்கு அறிவார்கள். எதிரியின் தீய எண்ணங்கள் எப்போதும் தோல்வியடையும் என அவரது அலுவலகம் வெளியிட்டுள்ள அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. இந்திய தாக்குதலை அடுத்து பாகிஸ்தான் தேசிய பாதுகாப்பு குழுவுடன் அவசர ஆலோசனை கூட்டம் ஒன்றை பிரதமர் நடத்தியுள்ளதாக தகவல் மற்றும் ஊடகத்துறை அமைச்சர் உறுதிப்படுத்தியுள்ளார். இந்த தாக்குதல் இந்திய நிர்வாகத்தில் உள்ள காஷ்மீரில் சுற்றுலா பயணிகள் மீது நடத்தப்பட்ட பயங்கரவாத தாக்குதலுக்கு பின்னர் இடம்பெற்றுள்ளது. இத்தாக்குதலை இந்தியா பாகிஸ்தான் திட்டமிட்டதாக குற்றம் சாட்டியது. ஆனால் பாகிஸ்தான் இதனை முற்றாக மறுத்துள்ளது.